மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையதரன்.
அப்படியே கோட்டையை பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு அப்படியே கீழே பின்னாடி தான் வந்து இந்த சத்தியகிரீஸ்வரருங்கிற சிவன் கோயில் இருக்கு. கிட்டத்தட்ட ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுல வந்து குடையப்பட்டது. என்ன இருந்துச்சு பெருமாள் கோயில்?
ஆ நல்லா இருந்துச்சுங்க. அது ஆமா, சிவன் கோயில் பக்கத்துல இருந்து நடந்து போற தூரம் தானே.
சைன கோலத்துல எவ்வளோ
சைன கோலத்துல பக்கத்துலேயே பக்கத்துல பள்ளி கொண்டிருப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது மாதிரி படுத்திருந்தாரு.
ஹலோ மக்கள், welcome back to Tamil Pasanga vlogs. So நேற்று பார்த்த அதே இடம் அங்கேயே தான் இருக்கோம் நாங்கள். ஏன்னா அந்த அந்த கோட்டை கரெக்டாக அப்படியே நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கனாலே தெரியும், கரெக்டாக மேலே கோட்டை தெரியும். தெரியுதா எனக்கு கவர் ஆகுதா கோட்டை?
ஆ கொஞ்சம் தள்ளினா ஆ கொஞ்சம் மரம் மறைக்குது.
தெரியுதுல்ல? இந்த பக்கம் தெரியுதா?
ஆ அந்த சைடு தெரியும். ம் ஆ கோட்டை தெரியுது தெரியுது.
அப்படியே காமிங்க கோட்டையை அந்த பக்கம் தெரியுதுல்ல? ரைட்டு.
ம் தெரியுது.
ஸோ நீங்கள் அப்படியே கோட்டையை பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு அப்படியே கீழே பின்னாடி தான் வந்து இந்த சத்தியகிரீஸ்வரருங்கிற சிவன் கோயில் இருக்கு. கிட்டத்தட்ட ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுல வந்து இது குடையப்பட்டது. ஸோ கோயில் வந்து இன்னும் திறக்கல, நாலு மணி கரெக்டாக திறப்பாங்க. இதை முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருமாள் கோயில் இருக்கும். ஸோ ஸோ அதை தான் வந்து நாங்கள் இப்போ இந்த ரெண்டு வீடியோலையும் அடுத்து இந்த வீடியோவில் சிவன் கோயிலில் வந்து பெருமாள் இந்த ரெண்டு கோயிலையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மணி என்ன நீங்கள் வந்து வீடியோ முடிச்சதுக்கப்புறம் இன்ட்ரோ கொடுத்துட்றீங்களா வந்து நீ?
ம் ம் சரி.
ஓகே, ஸோ பார்த்துட்டு வருவோம்.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சிவன் கோயில் வந்து சத்தியகிரீஸ்வரர் சிவன் கோயில். இது கரெக்டாக நம்ம திருமயம் கோட்டைக்கு பின்னாடியே இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலோட வரலாறு வந்து எப்படின்னா, இந்த கோயில் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் வந்து பழமையான கோயில். அதாவது மகேந்திர பல்லவர் காலத்தில் வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாண்டியர்கள் மற்றும் மற்ற மன்னர்களால் வந்து நிறையா திருப்பணிகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து சிவபெருமான் வந்து சத்தியகிரீஸ்வரராகவும் அம்மன் வந்து வேணுவனேஸ்வரி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட இன்னொரு புராணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அதர்மம், அதாவது தர்மம் தாழ்ந்து அதர்மம் உயர்ந்த காலத்தில் வந்து சத்திய தேவதை, அதாவது பார்வதி தேவியோட இன்னொரு அவதாரம் அழைக்கப்படுறவங்க, அவங்க வந்து இங்கே மான் உருவில் வந்து பெருமாளை வேண்டி தஞ்சம் அடைஞ்சாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து சத்தியகிரீஸ்வரர் சிவன் வந்து அவங்களோட இணைந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் இந்த கோயிலோட புராணம். அப்புறம் வந்து இந்த கோயிலோட தர வரலாறும் பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பெருமாள் கோவில் ஒன்று இருக்குது, சத்தியமூர்த்தின்னு. அதையும் வந்து நீங்கள் இந்த வீடியோலேயே அடுத்து பார்ப்பீங்க. ஸோ அந்த இரண்டு கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடைவரை கோயில். இந்த திருமயம் கோட்டையில வந்து குடையப்பட்டிருக்கு அந்த மலையில், அந்த மலையிலே வந்து. ஸோ அந்த சிவன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நீங்கள் அவ்வளோ பக்கத்தில் போய் பார்க்கலாம். நீங்கள் பார்க்கும்போது தெரியும் கரெக்டாக அந்த பின்னாடி அந்த பாறைகள், இந்த இது அந்த பாறையில் குடையப்பட்டிருக்க அந்த கோயிலை.
ஸோ எப்படி அழகா வந்து அந்த காலத்துல எப்படி குடஞ்சு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி நிறைய தூண்ல வந்து ஒவ்வொரு தூண்லையும் வந்து சிற்பங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஸோ இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சந்திர புஷ்கரணி, அதே மாதிரி தலவிருட்சம் வந்து மூங்கில் மரம். இதோட இந்த கோயில் வந்து காலையில ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், மாலையில வந்து ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஸோ இதுதான் இந்த கோயிலோட வந்து ஃபுல் தர வரலாறு, புராணம் எல்லாமே. ஸோ ரொம்ப அருமையான கோயில். நீங்கள் திருமயம் கோட்டை வந்தீங்கன்னா கண்டிப்பாக பின்னாடியே இந்த கோயிலையும் வந்து மறக்காம பாருங்க. ஸோ அடுத்து நம்ம அப்படியே பெருமாள் கோயிலையும் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நாங்கள் ரெண்டு வீடியோவாக போடலான் இருந்தோம். பட் இப்போ வந்து நான் வந்து இதை ஒரே வீடியோவே போடுறேன், ஏன்னா ஷார்ட்டாக இருக்கனால. ஸோ இந்த பெருமாள் வந்து சத்தியமூர்த்தி பெருமாள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. இந்த பெருமாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்துல வந்து ஒன்றா இருக்கு. அதாவது நூற்றி ஆறாவது திருப்பதி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட பழமை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்துல இருந்து இரண்டாயிரம் ஆண்டு பழமை. அதாவது அந் இப்ப நீங்க இந்த வீடியோல பார்த்த சிவன் கோயிலுக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்து உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெருமாள் கோயில் வந்து நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலோடைய மிக பழமையான கோவில், அதாவது ஆதிரங்கம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னா சதுர்யுகம் அப்படின்னா வந்து ஒரு யுகம் முடிந்து அடுத்த யுகம் வந்து பிறக்கும் காலத்தை தான் வந்து சதுர்யுகம் சதுர்யுகம் குறிக்கும் அளவு அப்படிம்பாங்க. அதாவது இந்த அப்ப ஸ்ரீரங்க பெருமாள் வந்து அறுபத்தி நாலு சதுரயுகங்களுக்கு முன்னாடி தோன்றியிருக்கிறாரு. ஆனா இந்த கோயில்ல இருக்க மெய்யர், அதாவது ஆஹ் சத்தியமூர்த்தி பெருமாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு சதுரயுகங்களுக்கு முன்னாடியே வந்து தோன்றியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பழமையானவருங்கிறது நமக்கு முன் இதுலயே தெரியுது. அது மட்டும் இல்லாம இந்த தளத்துல பெருமாள் வந்து சயன கோலத்திலயும் அப்புறம் நின்ற கோலத்திலயும் வந்து இரண்டு விதமா காட்சி தராரு. சயன கோலத்துல இருக்க பெருமாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஸ்ரீரங்கம் பெருமாளோட மிகப்பெரியவர். இந்த தாய்ப்பாறையில வந்து குடையப்பட்டு அவ்வளவு பெரிய சிற்பமா வந்து இங்க இருப்பாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அடி ஆஹ் நீளம் கொண்ட ஒரு பெரிய பெருமாள். ஆஹ் நின்ற கோலத்திலயும் வந்து பெருமாள் வந்து காட்சி தராரு, அதாவது சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவரா. இந்த கோயில்ல வந்து பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா சத்தியமூர்த்தி அப்புறம் திருமெய்யர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. உற்சவர் வந்து அழகிய மெய்யர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. தலவிருட்சம் வந்து ஆலமரம், தீர்த்தம் வந்து இங்கேயும் சத்திய புஷ்கரணி. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த கோயிலோட வரலாறு வந்து என்ன அப்படிங்கறத வந்து பார்ப்போம். இந்த வரலாறு இந்த கோயிலோட வரலாறு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்து அரசி பெருந்தேவி அப்படிங்கிறனால வந்து இந்த குடைவரை கோயில் வந்து ஆஹ் கட்டி ஒரு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டியர்கள், அப்புறம் வந்து போசாளர்கள், விசயநகர மன்னர்கள், நாயக்க அரசர்கள் எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து மற்ற திருப்பணிகள்லாம் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி சத்திய மகரிஷிக்கு இந்த பெருமாளை வந்து காட்சி கொடுத்திருக்காரு. இந்த சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில்ல வந்து சிற்ப வேலைப்பாடுகள் வந்து அவ்வளவு நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குறவர் தான் வந்து மூலவர். ஆனால் நாங்கள் வந்து இதை வெளி கூகுள்லேருந்து தான் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்த இந்த இரண்டு கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ரொம்ப பக்கத்தில் சைவம் மற்றும் வைஷ்ணவத்துக்கு வந்து ஒரு ஒற்றுமைக்கான ஒரு உதாரணமாக வந்து இருக்குது. நீங்கள் எந்த கோயில்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள் மக்களே.
ஸோ மக்களே, சிவன் கோயில் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன கோயில் தான், ஆனால் குடைவரை கோயில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை பற்றி நம்ம மணியன்ட்டே சொல்லுவா, இது கொடுக்குறேன், பேசுவார்.
ஓகே.
அண்ணே எப்படி இருந்துச்சு கோயில்?
ஆ சொல்லுங்க. ஆ சூப்பராக இருந்தது. ஆ நல்லா ஆ நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்துச்சுல அந்த சிவன்? எவ்வளோ பக்கத்துல போய்
ஆ பக்கத்துலேயே விட்டாங்களே அந்த சாமி.
நல்லா அருமையா பார்த்தோமா?
ம் ஆமாம், ம்
நல்லா இருந்துச்சா? எப்படி என்ஜாய் பண்ணீங்க
நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆ, கோட்டை, சிவன் கோயில், பெருமாள் கோயில். அது ஆமாம், சிவன் கோயில் பக்கத்துல இருந்து நடந்து போகிற தூரம் தானே.
பெருமாள் கோயில்?
பக்கத்துல தான் ரெண்டு பெருமாள் பக்க- பார்த்தோம். நம்ம ரெண்டு பெருமாளுமே ரொம்ப பக்கத்துல போய் பார்த்தோம். ஆ சைன கோலத்துல பக்கத்துலேயே போய் பக்கத்துலேயே பக்கத்துல பெருமாளுக்கு நமக்கு ஒரு ப- ஒரு ஒரு இருபது மீட்டர் கேப் கூட இருக்காது.
அதுவும் அந்த சயன கோலத்துல எவ்வளோ
அந்த அவ்வளோ பக்கத்துல விட்டாங்க.
கிட்டத்தட்ட நம்ம திருப்பதி சி திருப்பதிங்கிற ஸ்ரீரங்கம் பெருமாள் மாதிரி
ஆமா, ஸ்ரீரங்கத்துல பள்ளிக்கொண்ட பள்ளி கொண்டிருப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது மாதிரி படுத்திருந்தாரு. சோ, நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்த மூணு இதுவுமே எப்படி இருந்துச்சு? நம்ம செஞ்சிக்கோட்டை, சி செஞ்சிக்கோட்டைனே வாயில வருது, திருமயம்
ச- நல்லா இருந்தது. ஆஹ் திருமயம், சிவன் கோயில், பெருமாள் கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே ஒரே இடத்துல தான்.
பெருமாள் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே ஆஹ் நம்ம கோ- கோட்டைக்கு வந்துட்டோம்னா கோட்டையில இருந்து நடந்து போற ரெண்டுமே ரெ- நடந்து போற தூரம் தான் எல்லாமே.
அதேதான் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணீங்க.
சூப்பரா இருந்தது. ஆ இல்ல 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 டைம் என்ன ஆகுது?
எப்படி இன்னைக்கும் அவன் பீஸ் பிடிங்கிட்டாங்களா?
மணி நாலு நாலரை தான்.
டூ வீலர் ரைடு தானே இன்னைக்கு? எப்படி இருந்துச்சு டூ வீலர்ல போனீங்க?
ஆ ஆமா ஆமா, நம்ம கார்ல வரல, டூ வீலர்ல வந்திருக்கோம்.
இந்தா நம்ம ஆள் நிக்கிறாப்புல.
ஆ, எப்ப- எப்பயுமே கார்ல வருவோம். சரி, இப்போ இன்னைக்கு டைம் இருந்தனால சரி இந்த டூ வீலர்ல வந்துட்டோம். அதனால ம் ரெண்டு பேர் தான் அதனால.
சரி முடிச்சிருவோமா?
ம்.
ஸோ மக்களே, மூணு கோயிலுமே பார்த்துருப்பீங்க. சாரி, ரெண்டு கோயில் ஒரு கோட்டை, மூணையும் பார்த்துருப்பீங்க. அந்த சீரீஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து சில இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து நாங்கள் இன்னும் கிளம்பி அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த திருமயம் ஃபோர்ட்டு எல்லாமே. ஸோ
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
யாருங்க அது? யாருங்க அது?
யாரு எனக்கு என்னங்க தெரியும்?
இது மாட்டு இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொ- பொங்கல் முடிகிற நாள், அதனால கொஞ்சம் அவர் யாருன்னே தெரியாது நமக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நான் ஆக்சுவலா நான் கொடுக்க போனது என்னன்னா, அந்த வீடியோ இந்த எங்க வேணா
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க, பேசியா?
ஆக்சுவலா திருமயம் கோட்டை, அஹ் Thirumayam கோட்டை ஒரு கிலோமீட்டர், குடைவரை கோயில் அஹ், ஒரு கிலோமீட்டர், மதுரை தொண்ணூத்தி ஒரு கிலோமீட்டர், சிவகங்கை அறுபத்தி மூணு கிலோமீட்டர்.
Destination board
அந்த அதை வியூ பண்ணி பார்த்தா தெரியும் நல்லா.
destination board destination board பரமா
ஆ destination போடு. ஆமா ஆமா.
பரமா ஏன் பரமா?
படிடா.
ஐயோ ஐயோ, சரி ஓகே கிளம்புவோமா?
அஹ் நாங்க சொ- நாங்க சொல்ல வந்ததே மறந்துட்டோம்.
அவரு பண்ண காமெடியில
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத.
யாருமே தெரியல, போற போற விட்டு போட்டு போறான். சரி ஓகே. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். மறக்காம வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நாங்கள் வந்து எங்களோட ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கு.
ஆமா உங்ககிட்ட ஆ.
ஸோ இன்னொருத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறோம். So until then bye from Keerthi Vasan and Manikandan from Tamil Pasanga vlog. See you, take care, bye bye.